வணக்க நண்பர்களே, வாங்கோ பிலாப்பழ சக்கையில் ஒரு மிக்சர் போய் செய்து பார்ப்போம். இது நேற்று வாங்கின பிலாப்பழத்தான் சக்கையை எடுத்து நாங்கள் இப்போ வச்சிருக்கிறோம். அதை பாருங்கள், முத முதல் செய்ய போகிறோம் இப்படியண்டு. முதலில் நாங்கள் அதை பொரிப்போம். நல்ல பொன்னிறமாக வரும்போது வடிவாக நாங்கள் பொரிச்செடுப்போம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்க நாங்கள் இதை வடிவாக கிளறி விடுவோம். கிளறி விட்டால் தான் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சக்கைகளும் ஒட்டாமல் இருக்கும். பாருங்கள், அரை பங்கு பொரிப்பட்டுட்டு இன்னும் கொஞ்சம் கிளறிட்டு நாங்கள் அதை வடிவாக மொறுமொறுப்பாக பொரிக்க வேணும். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வர நாங்கள் இதை வடிகட்டி எடுப்போம். பாருங்கள், புரட்டி புரட்டி பொரித்தா தான் நல்ல இதாக பொரிபடும். இன்னும் கொஞ்சம் நேரத்தால் இதை நாங்கள் இறக்குவோம். இப்போ இது பொரிபட்டுட்டு இதை நாங்கள் வடித்து எடுப்போம். இதை ஒரு வெள்ளை டிஷ்யூ பேப்பருக்கு மேலே போட்டு எடுப்போம். அதே போல் எல்லாத்தையும் வடித்து எடுப்போம். இப்போ கருவேப்பிலை இல்லை, அதாவது காஞ்ச கருவேப்பிலையும் நாங்கள் வாங்கி பொரிக்க போட்டிருக்கிறோம். அதுவும் டக்குன்னு வடிகட்டி எடுத்து அந்த மிக்சரோட சேர்ந்து வைப்போம். இனி நாங்கள் ஒரு நாலு உள்ளிப்பல்ல நீள்வாக்கில் வெட்டிட்டு அதையும் பொன்னிறமாக நாங்கள் பொரித்து எடுப்போம். இப்போ பாருங்கள், இது பொரிக்க போட்டிருக்கு. இதுவும் பொன்னிறமாக வந்துட்டு இனி நாங்கள் இதையும் வடிகட்டி அந்த டிஷ்யூ பேப்பர் மேலே போட்டுட்டு இப்போ பாருங்கள், நாங்கள் கச்சான் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிறோம். அது உப்பு சேர்ந்த கச்சான், அதையும் இதோட போட்டு நாங்கள் வைப்போம். இனி இந்த வெள்ளை டிஷ்யூ பேப்பரை எடுத்துட்டு நாங்கள் வடிவாக மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் பாருங்க சத்தம் கேட்கு சர சரண்டு. அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு உப்பு தூள் அதுக்குள்ள சேர்க்கலாம். நான் கொஞ்சம் உப்பு மாத்திரம் சேர்த்து வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். வேறு லெவல் தான், சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.